விஜயோட கட்சியும் வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க, அவருடைய திரைப்படத்தை தடுப்பதற்கு முயற்சி பண்றாங்க. இதெல்லாம் ஒரு அரசியல்.
அதெல்லாம் தவறான செய்திகள். அதெல்லாம் இல்லை இல்லை இருங்க, நான் சொல்கிறேன் விடுங்க.
இல்ல சார், இல்ல சார், அரசியல்
அவர் நம்முடைய நண்பர் தான் அவர். அதெல்லாம் தவறான செய்திகள் எப்பொழுதுமே சொல்கிறேன் நான். பொலிட்டிக்கலாக எதை வேணாலும் வாரி விட்டுட்டு போக முடியாது. அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லும் போதே வந்து தலைவர்கிட்ட சொல்லும்போது வாழ்த்துக்கள் சொன்னார். அதே மாதிரி திரையுலகத்தில் வந்து திராவிட கலைவேந்தனாக இருந்து நம்முடைய இயக்கத்திற்கு வந்து இளைஞரணியாகி இப்போ வந்து அமைச்சராக இருக்கிற தம்பி உதயநிதி கூட கேட்குற பொழுது என் நண்பர் அவர் ஆரம்பிப்பதற்கு என்னுடைய நல்வாழ்த்தையை தெரிவிக்கிறோன்னு சொல்கிற மனப்பக்கத்தில் தான் திமுக இருக்குது ஒழிய, அவர் வந்து ஆரம்பித்து அதை போய் தடுத்து நிறுத்தணும் போகணுன்றது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பயுமே அது மாதிரிலாம் கிடையாது. தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அது ஜனநாயக உரிமை, அவங்கவுங்க ஆரம்பிப்பாங்க. அதை தடுத்து நிற்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது என்னென்னா, தமிழர்களுடைய வளர்ச்சிக்காக, தமிழர்களுடைய வாழ்வு ஆதாரத்திற்காக, தமிழன் எங்கேயோ கீழே கிடந்தவனை தூக்கி மேலே விடணுன்ற அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இயக்கம். இது ஆட்சிக்காக வரக்கப்பட்ட இயக்கம்லாம் கிடையாது. எங்கே தமிழன் நல்லா இருந்தாலும் நாங்கள் பாராட்டுவோம், எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. ஆனால் ஜனநாயகத்தை யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், அதை தடுக்கக்கூடணுன்ற எண்ணம் இம்மியளவும் இந்த இயக்கத்தில் இருக்கிற யாருக்குமோ இந்த இயக்கத்திற்கோ தலைமைக்கோ யாருக்கும் அந்த எண்ணம் கிடையாது. யாருனாலும் இயக்கம் ஆரம்பிக்கலாம், யாருனாலும் வளரலாம். எத்தனையோ இயக்கத்தை தமிழ்நாடு பார்த்துன்னு இருக்குது, எத்தனையோ இயக்கம் வந்திருக்குது, எத்தனையோ இயக்கம் போயிருக்குது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகன்றது உங்களுக்கே தெரியும், 75 ஆண்டு காலங்களை கடந்து பவள விழாவை கொண்டாடுகிற ஒரே ஒரு மாநில கட்சி, இந்தியாவிலே ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நாங்கள் யாரை கண்டும் நாங்கள் பொறாமப்பட மாட்டோம், தடுக்க மாட்டோம். முடிந்தாலும் நாங்கள் வாழ்த்து சொல்லுவோம் ஒழிய அதற்காக நாங்கள் வந்து தடுக்க மாட்டோம் எந்த காலத்திலையும்.
ஒரு அனுபவம் மிக்க ஒரு மூத்த அரசியல்வாதியா வரக்கூடிய நடிகர்கள் வந்து இனிமே நாடாள முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா சார்?
இல்லை இல்லை, அது வந்து எப்படின்னு கேட்டால் மக்கள்கிட்ட வந்து இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு எப்படி மக்கள் முடிவு பண்ணுறாங்கன்னா, இயக்கங்கள் எத்தனையோ இயக்கங்கள் வரலாம். தேர்தலை பொறுத்தளவுக்கு என்னுடைய அனுபவம் நீங்கள் சொன்னதால் சொல்கிறேன். நான் 8 முறை தேர்தல் நின்றுருக்கிறேன். நான் 13 வயசுலேயே தந்தை பெரியாரை பார்த்து அந்த பொதுக்கூட்டத்தில் பார்த்து விட்டு நான் அந்த உணர்வோடு இன்றைய வரைக்கும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஆள். நான் மக்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அறிந்து அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு நாம் எந்த அளவுக்கு ஈடு கொடுக்கிறோமோ, அவங்களுடைய பிரச்சனை எந்த அளவுக்கு நான் தீர்க்கலாம் என்று முயற்சி செய்கிறோமோ, அவர்கள் தான் தேர்தல் காலங்களில் மக்கள் ஆதரிக்கிறாங்களே ஒழிய, அதனால் வந்து நாம் வந்து வேற ஒரு எண்ணங்களோடு வந்து போகிறதுன்றது சரி வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து என்டிஆர் வந்து ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்தார், அவர் சக்ஸஸ் ஆனார், இல்லைன்னு மறுக்க முடியாது. தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து 3 முறை பொருளாளராக இருந்தவர், 2 முறை உதயசூரில் பரங்கிமலையில் வென்றவர், 40 ஆண்டு காலம் அண்ணன் கலைஞருக்கு நண்பராக இருந்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவராக ஒருத்தர் இருந்தவர் போய் அங்கே ஒரு கட்சி ஆரம்பித்தார், அந்த கட்சி வெற்றி பெற்றது.
திராவிட முன்னேற்ற கழக பொருளாளராக, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறு சேமிப்பு திட்டத்தினுடைய, ஏன்னா அது கேபினட் அந்தஸ்து இருந்தவர் ஒருத்தர் அரசியல்வாதியாக ஒரு கட்சி போய் அவருக்கு இருந்த ஏதோ அது அவங்களுடைய பர்சனல், அது எங்களுக்கெல்லாம் தெரியாது, எங்கள் வயசுக்கெல்லாம் தெரியுது வாய்ப்பில்லை.
உண்மையிலே தெரியாது.
ஆனால் ஒரு அரசியல்வாதியாகத்தான் மக்கள் அவர்களை பார்த்தாரே ஒழிய நான் நினைக்கிற மாதிரிலாம் பார்க்கல. ஏன்னா நீங்கள் எல்லாம் புரிஞ்சுங்க, நீங்கள் நான் பிரச்சனை தாண்டி சொல்கிறேன் உங்களுக்கு, இதுதான் உண்மையான நிலைமையை ஒழிய அதற்கு பின்னால் எத்தனையோ வந்து நடிகர் நண்பர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் வந்து தேர்தல் நின்றுருக்கிறாங்க. இந்த மண்ணை சார்ந்த என்னுடைய அருமை சகோதரர் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் என்ற அளவுக்கு கூட எட்டி பிடிச்சிருக்கிறார். ஆனால் அந்தந்த கட்சிக்கு யார் வராங்களோ அவங்க எந்த அளவுக்கு மக்களிடத்திலே வந்து அவங்க ஈடுபாடோடு பயணிக்கிறார்களோ, எந்த அளவுக்கு மக்களோட நேசிக்கிறார்களோ, அதுதான் வந்து தேர்தல் நேரத்தில் ஓட்டா மாறுமே ஒழிய அது வந்து இவங்க ஆரம்பித்தாங்க அவங்க ஆரம்பித்தாங்க அதெல்லாம் எப்படிங்கிற என்ன கேள்வி கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது. என் அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன்.